வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசு டிரைவிங் லைசன்ஸ் செலவுகளை குறைப்பதற்காக புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். பொதுவாக ஓட்டுநர் உரிமம் அப்படிங்கிறது இரண்டு நடைமுறைகளை பின்பற்றி வாங்கிட்டு இருப்போம். ஒன்று, ஓட்டுநர் பயிற்சி பள்ளி மூலமாக விண்ணப்பித்து ஓட்டுநர் உரிமம் பெறுவது. மற்றொன்று, தானாகவே விண்ணப்பித்து ஓட்டுநர் உரிமம் பெறுவது அப்படின்னு இரண்டு நடைமுறைகளை பின்பற்றி நாம் ஓட்டுநர் உரிமம் பெற்றுக்கொண்டிருப்போம். இந்த இரண்டு நடைமுறைகளில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி மூலமாக விண்ணப்பித்து ஓட்டுநர் உரிமம் பெறுவதில் நிறைய செலவுகள் இருக்கு. இதை குறைப்பதற்காக தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாக நமக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சாலும் சொந்தமாக வாகனம் இல்லாத காரணத்தினால ஓட்டுநர் பயிற்சி பள்ளி மையத்தை நாட வேண்டியதா இருக்கு. இதனால செலவுகளும் வந்து அதிகமாக இருக்கு. இந்த திட்டத்தின் மூலம் தனியாக ஓட்டுநர் உரிமம் வேண்டி விண்ணப்பிப்பவர்கள் உங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரிஞ்சா போதுங்க, வாகனத்தை அந்தந்த ஆர்டிஓ ஆபீஸ்லயே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க வாகனத்தை ஓட்டி காட்டி ஓட்டுநர் உரிமம் பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமா இருக்கு. இதற்காக தமிழக அரசு அறுபத்தி ரெண்டு கோடி செலவுல நூத்தி நாற்பத்தி ஐந்து ஓட்டுநர் உரிம தேர்வு வாகனத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. மேலும் இதற்கான கட்டணமாக ரூ ஐம்பது ரூபாயை நீங்க ஆன்லைன் வழியா செலுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் வாகனம் ஓட்ட தெரிந்தவர்கள் கூட பயிற்சி பள்ளி மையங்களுக்கு சென்று செலவு செய்யக்கூடிய தொகையை வந்து மிச்சப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட சிறப்பம்சமா இருக்கு. ஸோ இனிமேல் வந்து நீங்க உங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரிஞ்சா போதும், நீங்க டிரைவிங் லைசன்ஸ்க்காக பயிற்சி மையத்தை நாட தேவையில்லை. நேராக போயிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே நீங்க ஓட்டி காட்டி அதற்கான கட்டணம் ஐம்பது ரூபாய் மட்டும் செலுத்தி உங்களால டிரைவிங் லைசன்ஸ் பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான ஒன்றாக இருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள் நண்பர்களே. நன்றி.